அடுத்து யார் டார்கெட், பரணியா இசக்கியா வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடித்திருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்க. ஒரு பக்கம் இப்போதான் வந்து வைகுண்டத்தை வந்து உயிரோட காப்பாத்துறாங்க சண்முகம் பரணி எல்லாம். அடுத்த கட்டமாக வந்து இசக்கியோட உயிருக்கு வந்து ஆபத்து வந்துருச்சு. அதாவது அடுத்து வந்து கனியை வந்து கடத்திடுறாங்க. ஏன்னா இன்னும் வரக்கூடிய எபிசோட் வந்து இசக்கியோட உயிருக்கு வந்து ஆபத்து வரப்போகுது. இசக்கியோட குழந்தைய கருவை வந்து கலைக்கிறதுக்காக வந்து சவுந்தரபாண்டியும் இந்த பக்கம் வைஜெயந்தியும் முடிவு பண்ணிட்டாங்க. சவுந்தரபாண்டி வந்து அவள் வந்து என் வீட்டில் தான் இருக்கா, அவளோட கருவை கலைச்சா போதும், இந்த குடும்பமே வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும் சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல ஐடியா இப்போ தான் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி வைஜெயந்தி வந்து சொல்கிறாங்க. இதை வந்து இதை சொல்ல சவுந்தரபாண்டி வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு. எப்படியோ அந்த அந்த கரு வந்து தங்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து சண்முகம் வந்து கனிகிட்ட வந்து யார் உன்னை கடத்தினாங்கன்னு தெரியும்ல, அவங்க படத்தை வரைஞ்சு காட்டுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எனக்கு தெரியும், அவங்க எப்படி எப்படிலாம் இருந்தாங்கன்னு சொல்லி தெரியணும்னு சொல்கிறாங்க. கனி படம் வரைஞ்சு கொடுத்துறாங்க. படம் வரைஞ்சு கொடுக்குற பரணிக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இப்படிலாம் நடக்குது நம்ம குடும்பத்தில், இது நாள் வரையும் இப்படிலாம் நடக்கலையே, இப்போ என்ன புதுசு புதுசாக நடக்குதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம குடும்பத்தில் என்ன நடக்குமோ தெரியலன்னு சொல்லி ரொம்ப பயத்தில் இருப்பாங்க. வீரா ஒரு பக்கம் இதெல்லாம் வந்து எதுக்கு நடக்குதுன்னா தெரியல, கண்டிப்பாக வந்து இவங்களெல்லாம் நான் வந்து சும்மா விடவே மாட்டேன், என் அப்பனை மட்டும் இல்லாமல் என் தங்கச்சி இது இப்படிலாம் பண்ணியிருக்காங்க, நான் இப்படிலாம் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வீரா வந்து வீரவசனம்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. சண்முகம் ஒரு பக்கம் வந்து யாரும் இதில் கலந்துக்க வேண்டாம், யாரும் வந்து இதில் வந்து வந்து தலையிட வேண்டாம், நான் இதை பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக வந்து நான் இதை பார்த்துட்டு வந்து நான் ஒரு முடிவு எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து வீரா வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை நான் நான் பார்த்துக்கிறேன்னா இதெல்லாம் வந்து என்னால் முடியணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வீரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா சவுந்தரபாண்டி வந்து இசக்கியோட கருவை கலைக்கிறதுக்காக வந்து வைஜெயந்தியோட திட்டம் போட்டு வந்து ரெண்டு பேரும் முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்க்கும்போது வந்து பரணியை எப்படியும் கொலை பண்ணியே ஆகணும்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து வைஜெயந்தி வந்து முடிவு பண்ணிட்டாங்க. பரணி மட்டும் அவன் எனக்கு இல்லைன்னா அவனோட பலம் எல் பலவீனம் எல்லாமே பரணி தான். பரணி மட்டும் இல்லை அவனை வந்து கண்டிப்பாக வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. கண்டிப்பாக பரணி இருக்கனால தான் அவனால் ஒன்றுமே செய்ய முடியல. பரணி இல்லைன்னா அவனை வந்து சீக்கிரமாக வந்து கொண்டாடலான்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் வந்து சவுந்தரபாண்டி இதுக்கு ஒத்துக்க போகிறது கிடையாது. இதனால வந்து சவுந்தரபாண்டிக்கு வைஜெயந்திக்கு பெரிய பூகம்பமே வெடிக்க போகுது. ஏன்னா வந்து தன் மகளை கொல்றதுக்கு வந்து ஒருபோதும் வந்து சவுந்தரபாண்டி விட மாட்டா. சவுந்தரபாண்டி வந்து சண்முகத்தையும் ச பரணியும் பிரிக்கிறதுக்கு வேணுமா வந்து முடிவு பண்ணுவாங்க. ஆனால் வந்து சவுந்தரபாண்டி வந்து பரணியை கொலை பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்க போகிறாங்க வைஜெயந்தி. இந்த வரக்கூடிய எபிசோடில் வந்து பரணியை வந்து தன் கையாலேயே கொலை பண்ணுற சூழ்நிலை வந்து ஏற்பட போகுது. இதை பார்த்தா பரணி வந்து அதிர்ச்சியாகி நிற்க போகிறாங்க.
இதுக்கப்புறம் தான் வந்து பரணிக்கும் சண்முகத்துக்கும் இடையே ரொம்ப பெரிய பிரச்சனை வரப்போகுது ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பரணியை கொலை பண்ணுறதுக்கு வைஜெயந்தி வந்து அதிரடியான திட்டம் போட்டாங்க. ஆனால் வந்து சவுந்தரபாண்டி மகளை கொலை பண்ணுறதுக்கு வந்து சம்மதிப்பாரான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சவுந்தரபாண்டி வந்து அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக வந்து பரணியை வந்து பழி வாங்குவாங்களான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.